வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. தற்சோதனை படிவத்திலே இந்த வாரமும் 2 அணியினர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்று முதலிடத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நிச்சயமாக வாழ்த்து சொல்லணும். ஏன்னா ஆன்மீகம் என்பது முதன்மையாக வைக்கப்பட வேண்டிய ஒன்று என்று ஓஷோ சொல்வாங்க. ஆனால் பொதுவாக மனிதர்கள் ஆன்மீகத்தை கடைசியாக வைத்துக் கொள்வார்கள் என்று சொல்லுவாங்க. இந்த 2 அணியினரும் முதன்மையான இடத்திலே ஆன்மீகத்தை வைத்திருப்பதாக தெரிகிறது. அதே போல் கொங்கணர் ஒருத்தர் தான் மிஸ் ஆகியிருக்காங்க, 94%. Thirumoolar ஒருத்தர் மிஸ் ஆகியிருக்காங்க, 93%. மிச்ச 14 பேர், 16 பேர், 16, 11 என்று 100க்கு 100%, 94, 93 என்று 4 அணியினர் பெற்றிருக்கிறது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. புலிப்பாணிலே ஒருத்தவங்க தான், பட் அது ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கிறதால அந்த ஒருத்தர் போகிறப்போ அந்த 94% என்பது 91ஆக மாறி இருக்குது. புலிப்பாணிக்கும் வாழ்த்துக்கள். ஓகே, இப்போ பாருங்கள், முதல்ல 5 டீமில் இருக்கிறவங்க எல்லாரும் மொத்தமாக சேர்ந்து 3 பேர் தான் மிஸ் ஆகியிருக்காங்க. யோசித்து பாருங்கள், முதல்ல 5 டீமில் மொத்தம் 10 டீமு, அதில் முதல்ல 5 டீமில் மொத்தமாக ஆப்ஷன்டே வந்து 3 பேர் தான் இல்லையா? 3 பேர் தான். அதற்கு அடுத்த இதில் 6, 7, 8, 9, 10 மொத்தமாக நமக்கு வந்து 2, 5, 8, 12, 18 பேர். சரி, அப்போ இந்த இடத்த மொத்தம் 20 பேர் தான் குறையிறாங்க இல்லையா? 20 பேர்லேருந்து 22 பேர் குறையிறாங்க. இதை கொஞ்சம் கருவூரார் டீம் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு 4 பேர் தான் உங்களுக்கு பர்சன்டேஜ் 67 இருந்தாலும் ஒரு 4 பேர், 6 பேரா? கருவூரார் வந்து 6 பேர், அகசியரில் தான் 4 பேர். உங்கள் அன்பர்கள்கிட்ட கொஞ்சம் பேசுங்க. டோட்டல் இன்சார்ஜாக இருக்கிறவங்களும் அந்த வராத தொடர்ந்து வராதவங்களாக இருந்தால் அவங்ககிட்டையும் பேசி கொஞ்சம் தொடர்ந்து வர வைக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு செய்யுங்க.
ஏன்னா இது ஒரு ஆசிரியருக்கான ஒரு முதன்மையான அடிப்படையான ஒரு தகுதி. சரி, அந்த விதத்தில் முதல் 3 இடத்தை பிடித்த குதம்பை, கோரக்கர், கொங்கணர், Thirumoolar குழு அன்பர்கள் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. இன்னும் சிறப்பாக மற்ற அணியினரும் நல்லா சிறப்பாக செய்யுங்க. எல்லோரும் 100% வரணும். இப்போ நீங்கள் தான் டாப்பில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 86% வந்துருச்சு. ஒரு 90% முயற்சி பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்த வாரத்தில் இன்னும் கொஞ்சம் அந்த வராதவங்களை கொஞ்சம் வர வச்சிட்டிங்க அப்படின்னா அது 90% ஈஸியாக வந்துடும். அப்போ நீங்கள் ஃபஸ்ட் ப்ளேஸில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏங்கம்மா, அந்த விவரம் தெரியுமா, எந்த டீம் அதிகமாக பண்ணியிருக்கான்னு?
வாழ்க வளமுடன் ஐயா.
ஓகே அம்மா, வாழ்.
ஐயா, IAP 1 2ங்களாங்க ஐயா.
ஆமாம் ஆமாம்.
IAP 1 வந்து ஐயா.
அம்மா சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
IAP 1 83% ஐயா. IAP 2 வந்து 79.
okay ஓகே,
IAP 3 அவங்க 86%.
அருமை. அப்போ இவங்க தான் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. வாழ்த்துக்கள்.
ஆமாங்க ஐயா.
அதுக்கும் உங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். நல்லா இன்னும் சிறப்பாக செயல்படுங்க. ஃபஸ்ட்டு பிளேஸ் அப்படியே தக்க வைக்கணும். அதுவும் 100% நோக்கி போயிடணும். சரி, மிக்க மகிழ்ச்சி. நன்றி நன்றி. சரி, இன்றைக்கி நாம் சிந்திக்கக்கூடிய கவி ரொம்ப ஒரு அற்புதமான கவி. காயகல்ப விளக்கத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லியிருப்போம். மேவிய சீவன் வடிவது சொல்லிடில். மேவிய என்றால் நம் உடலில் இந்த உயிரானது மேவி இருக்கிறது, எங்கும் நிறைந்திருக்கிறது. இந்த ஜீவன் என்றால் உயிர் இல்லையா? அப்ப மேவிய ஜீவன் வடிவது சொல்லிடில். Thirumoolar இந்த இடத்துல நம்ம உயிரினுடைய வடிவத்தை சொல்வதற்கு முயற்சி செய்கிறார். அதாவது நாம் உலகத்தில் கண்ணுக்கு தெரிந்தவற்றினுடைய வடிவத்தை பார்க்கிறோம். ஆனால் கண்ணுக்கு தெரியாததாக இருப்பது விண், அணு, உயிர். அதனுடைய வடிவத்தை அவர் சொல்கிறார் என்றால் அவர் எந்த அளவிற்கு அந்த ஞானத்தில் உயர்ந்திருக்கணும்னு நம்ம சிந்திக்கணும்.
மேவிய சீவன் வடிவது சொல்லிடில் கோவின் மயிரொன்று. கோனா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கோ என்றால் முடி, சாரி, கோ என்றால் மாடு, அதில் உடம்பில் இருக்கிற முடி. கோவின் மயிர் ஒன்று. இந்த மயிர் அப்படிங்கிறது ஒரு நல்ல தமிழ் வார்த்தை. ஆனால் நம்ம அதை கெட்ட வார்த்தையில் திட்டி திட்டி பழகி பழகி அந்த மயிர் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்துகிறதே ஒரு பேட் வேர்டு மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இது பாருங்கள், Thirumoolar பயன்படுத்தியிருக்கார், வள்ளுவர் பயன்படுத்தியிருக்கார். சரி, கோவின் மயிர் ஒன்று, அதை எடுத்து 100உடன் கூறிட்டு, அந்த முடி தோலில் இருக்கிற முடியாக இருக்கணும். பொதுவாக முடி என்பது தலையில் இருக்கிறதாக கருதப்படும். மாட்டிற்கு தலைப்பகுதியிலேயே உடல் முழுக்கவும் ஒரே மாதிரியான முடிகள் இருக்கும். வாலில் கொஞ்சம் நீண்ட முடிகள் இருக்கும். இந்த உடல் இருக்கிற முடியை அவர் சொல்லுகிறார். அதை எடுத்து 100 கூறாக வெட்ட வேண்டும். எத்தனை? 100 கூறாக வெட்டணும். மேவிய கூறு அது, அதில் அந்த கிடைத்த மேவிய அந்த கூறு இருக்கு இல்லையா, கூறு அது அந்த 100 வெட்டினோம்ல, அதில் ஒரு கூறை எடுத்து 1000 ஆயினால், அதையே நீங்கள் மீண்டும் 1000 கூறாக வெட்டினால் ஆவியின் கூறு, நீங்கள் சொல்லக்கூடிய உயிர் என்று சொல்லக்கூடிய அந்த ஆவியினுடைய கூறு 100,001 ஆமே. இப்போ உயிரோட அளவு எவ்வளோ? இது நீங்கள் எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல கொஞ்சம் தப்பு தப்பாக சொல்லுவாங்க. இப்போ 100 × 1000 1,00,000. அப்போ ஒரு மாட்டினுடைய முடி எடுத்து 1,00,000 பீஸாக வெட்டினா என்ன அளவு சிறுசாக கிடைக்குமோ அதுதான் நம்ம உயிரோட அளவு. சரிங்களா? ரைட். இரண்டாவது சிவவாக்கியருடைய ஒரு அற்புதமான கவி, உரு தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை. நம்ம உடலில் 72,000 நாடிகள் நரம்புகள் இருக்கிறது. இந்த நாடிகள் என்பது இன்னைக்கு ஆங்கில மருத்துவத்துக்கு அதை பற்றி தெரியாது. சித்த மருத்துவம், அக்குபஞ்சர், வர்மா போன்ற இதிலெல்லாம் நாடிகளில் தான் ட்ரீட்மெண்ட் நடக்கும்.
அப்போ அந்த நாடிகள் என்பது உயிர் ஆற்றல் ஓடக்கூடிய பாதை. அதை சித்தர்கள் தான் கண்டுபிடிக்கிறாங்க. உடலிலே எப்படி இரத்த ஓட்டம் ஓடுறதுக்கு ஒரு பாதை இருக்கிறதோ, அது போல இந்த உயிராற்றல் ஒரு குறிப்பிட்ட பாதையிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுதான் அந்த அக்குபஞ்சர் வர்மா புள்ளிகள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பாயிண்ட் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் சும்மா இல்லை, அது இந்த நாடிகள் ஓடக்கூடிய புள்ளிகள். அப்போ அதில் எல்லா நாடிகளுடைய துவக்கமும் மூலாதாரத்தில் இருக்கிறது. அங்கிருந்து துவங்கி அந்த நாடிகள் உடல் முழுக்க பயணிக்கிறது. மேலே மேலாதாரத்திலிருந்து தொடங்கி உடல் முழுக்க பயணித்து மூலாதாரத்திலே நிறைவு பெறுகிறது. ஆமாம், அந்த தலை உச்சியில தான் தொடங்குது எல்லாமே. அது மூலாதாரத்திலே நிறைவு பெறுகிறது. இன்னும் உடலினுடைய சில இடங்களிலே, கைகளிலே, கால்களிலேயும் அது நிறைவு பெறுகிறது. அப்போது இந்த உரு தரித்த நாடி என்பது நம்ம மூலாதாரத்தில் இருக்கிற சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நாடி. இந்த 72,000 நாடிகளில் 3 நாடி மிக முக்கியமானது: இடகலை, பின்கலை, சுழுமுனை. இந்த உருத்தரித்த நாடியான அந்த மூலாதாரத்திலே ஒடுங்குகின்ற வாயு என்று சொன்னால் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த ஓஜஸ் மூச்சு. அதை கருத்தினால் இருத்தியே, எப்படி நம்முடைய கருத்தினால், எண்ணத்தினால், மனதினால் இருத்தியே நிறுத்தி கபாலமேற்ற வல்லீரேல், கபாலமான தலை உச்சிக்கு அதை ஏற்ற வல்லமை கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீர்களேயானால் விருத்தரும் பாலராவார். விருத்தர் என்றால் வயதானவர், வயோதிகர், முதியவர், கூன் விழுந்து கைகளிலே குச்சி ஊன்றி நடக்கக்கூடியவர்களை விருத்தர் என்று சொல்வார்கள். அவர்கள் கூட பாலராவார். பாலர் என்றால் இளமை, இளைஞன் என்று அர்த்தம். அப்போ மேனியும் சிவந்திடும், இந்த உடலெல்லாம் சிவக்கும்னு சொல்லி நிறையா க்ரீம்ஸ் எல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, அது மாதிரி இல்லை. இது உண்மையாலுமே நம்ம மேனி என்ன பண்ணிடும், சிவக்க செய்யும். அருள் தரித்த நாதர் பாதம் ஐயன் பாதம் உண்மையே. இவர் இறைவன் சாட்சியாக, இறைவன் சத்தியமாக தான் ஒவ்வொரு கவியும் சொல்கிறார். ஆக்சுவலாக அவர் பேர் என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. சிவத்தினுடைய வாக்கை சொல்வதால் அவருக்கு பேர் சிவ வாக்கியர் என்று பெயர் வந்துவிட்டது. உண்மையான பேர் என்னன்னு தெரியல. இப்போ அவர் என்ன சொல்றாரு, உரு தரிக்கின்ற நாடியாகிய அந்த மூலாதாரத்தில் ஒடுங்கி நிற்கின்ற வாயுவாகிய ஓஜஸ் சக்தியை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வள்ளி. இதைத்தான் நம்ம காயகல்பத்தில் பண்ணுறோம். இந்த கவியெல்லாம் எடுத்து தான் மகரிஷி ஆய்வு செய்து எப்படி இதை கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு தான் 40 ஆண்டு காலம் ஆய்வு செய்து அந்த பயிற்சி முறையை வடிவமைக்கிறார். நம்ம பண்ணுற காயகல்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக இதில் பொருந்தி போகும். ஒரு தரித்த நாடியாகிய மூலாதாரத்தில் ஒடுங்குகின்ற வாயுவாகிய ஓஜஸை கருத்தினால் இருத்தி நாம் என்ன பண்ணுறோம், நாக்கை மடித்து மூச்சை இழுத்து கபாலம் ஏற்றுகிறோம். அது எங்கே தோன்றுச்சோ அந்த இடத்துக்கே ஏற்றுகிறோம். அப்படி ஏற்றக்கூடிய சக்தி கொண்டவர்களுக்கு என்றுமே இளமையோடு இருக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கிறது, மேனி சிவக்கிறது என்று சொல்கிறார். அது ரெண்டு ஒரு அற்புதமான கவி. இதை நீங்கள் சரியாக படித்து முழுமையாக அந்த காயகல்பத்தை நம்ம செய்யணும். அதுக்காகத்தான் இது. சரி, இந்த மாதத்திற்கான பண்பையும் நாம் இன்னைக்கு பார்த்துடலாம். அதாவது ஏற்புத்தன்மை அப்படிங்கிறது இந்த மாதத்திற்கான ஒரு பண்பு, அக்செப்டன்ஸ். இது ரொம்ப ரொம்ப ஒரு உயர்ந்த பண்பு. இந்த பண்பு வந்துருச்சுன்னா எல்லாமே சரியாக போயிடும், எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடும். அது அவ்வளோ சீக்கிரம் வராது. பட் தவம் நல்லா பண்ணுறவங்களுக்கு அது ஈஸியாக வந்துடும். ஏற்புத்தன்மை மகரிஷிட்ட போய் கேட்பாங்களாம்மா, நாங்கள் தவம் பண்ணுறது எதை வச்சுங்க சாமி தீர்மானிக்கிறது, தவம் நாங்கள் எப்படி பண்ணுறோம் அப்படின்னு எதை வச்சு வந்து நாங்கள் வந்து சொல்கிறது, கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்கும்போது மகரிஷி சொன்னது அதுதான். நீங்கள் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்கிற தன்மை உங்களுக்கு வந்திருக்குதோ அந்த அளவிற்கு நீங்கள் வந்து தவம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம்.
அது ஒரு நபரையோ ஒரு சூழலையோ எதை வேணால் இருக்கலாம். நமக்கு இப்போ என்ன பிரச்சனை? நம்மளால் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள முடியறதில்லை. கணவனுடைய செயல்பாடோ, மனைவியுடைய செயல்பாடோ, குழந்தைகளுடைய செயல்பாடோ, இந்த சமுதாயத்தினுடைய செயல்பாடோ அல்லது இயற்கையினுடைய செயல்பாடுகளையோ நம்மால் என்ன பண்ண முடியறதில்லை, ஏற்றுக்கொள்ள முடியறதில்லை. சரிங்களா? அப்போது ஏற்றுக்கொள்ள முடியாத போது நமக்கு நிறையா பிரச்சனைகள். குறிப்பாக மகரிஷி சொல்லுவாங்க, நாம் நம்மளையே ஏற்றுக்கிறது இல்லை. சரிங்களா? நான் இப்படி இருக்கனே, நான் இப்படி இருக்கனே நிறையா பேர் புலம்புறோம். ஏன்? நம்ம மேலேயே நமக்கு ஒரு அக்செப்டன்ஸ் வரல. இப்போ நம்ம மேலே அக்செப்டன்ஸ் வராத போது நமக்கு மற்றவங்க மேலேயே அக்செப்டன்ஸுங்கிறது கண்டிப்பாக வராது. அதான் உண்மை. அப்போது நாம் இந்த மாதம் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்னு ஒரு பண்புக்குள்ளே வரலாம். முதல்ல உங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும், சிந்திக்கணும், நான் எப்படி இருக்கிறேன். அதாவது என்னை மாற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே சமயம் என்னை ஏற்றுக்கொள்ளணுங்கிறதுலையும் மாற்று கருத்து இருக்கக்கூடாது. உங்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு இயற்கையில் அமையும். நிறைய பேர் ஏற்றுக்கொள்ளாதால இந்த மாற்றுவதற்கான அமைப்பும் நமக்கு வர்றதில்லை. ஃபஸ்ட்டு அக்செப்ட், நான் இப்படி தான் அப்படின்னு நீங்கள் முதல்ல, ஏன்னா நாம் நாமளாக உருவாகி வரல இல்லையா? நீங்கள் இப்போ ஒரு டிராயிங் வரைகிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் தான் தொடங்கி நீங்கள் தான் முடிக்கிறீங்க, எல்லாத்தையும் நீங்கள் தான் செய்கிறீங்க. அப்போ அதை நீங்கள் வேணுங்கிற மாதிரி செய்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. பட் நம்ம வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அப்படி அல்ல. அது இயற்கை கொடுத்த ஒரு கொடை. அப்போ அதில் நாம் நினச்ச மாதிரி எல்லாமே வருமா அப்படின்னா கிடையாது. அதாவது ஒரு பாடல் கூட நான் அடிக்கடி சொல்லுவேன். ரஜினி சாரோட படத்தில் அந்த நிறத்தை தேர்ந்தெடுக்கும் குணத்தை தேர்ந்தெடுக்கும் உரிமை உன்னிடத்தில் இல்லை அப்படின்னு வரும். நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த படையப்பா படத்தில் ஒரு பாட்டு வரும்.
அப்போது நமக்கு எது எதுக்கு உரிமை இருக்குது அப்படின்னா, சிலதுக்கு உரிமை இருக்குது, சிலதுக்கு உரிமை இல்லை நம்மக்கிட்ட. சரிங்களா? அப்போது என்னுடைய நிறம் இயற்கையால் கொடுக்கறது. அதே போல் அந்த பாடலில் இன்னொரு வரியில், தாயை தேர்ந்தெடுக்கும் தந்தையை தேர்ந்தெடுக்கும் உரிமை உன்னிடத்தில் இல்லை, முகத்தை தேர்ந்தெடுக்கும் நிறத்தை தேர்ந்தெடுக்கும் உரிமை உன்னிடத்தில் இல்லை, பிறப்பை தேர்ந்தெடுக்கும் இறப்பை தேர்ந்தெடுக்கும் உரிமை உன்னிடத்தில் இல்லை. இல்லையா? யோசிச்சு பாருங்க. நமக்கு யார் அம்மாவாக வரணும், அப்பாவாக வரணும், நம்ம முகம் எப்படி இருக்கணும், நம்ம நிறம் எப்படி இருக்கணும், நம்ம பிறப்பு எப்படி இருக்கணும், இறப்பு எப்படி, நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியாது. ஆனால் நம்முடைய வாழ்க்கை நம்ம கையில் இருக்குது அப்படின்னு அந்த வரிகள் வரும். உன் வாழ்க்கை மட்டும் உந்தன் கையில் உண்டு, அதை வென்று எடு என்று அந்த ஞானம். அப்போது இது இறைவன் கொடுத்தது, அதுதான் முக்கியம். இதை தேர்ந்தெடுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லைனாலும் இதை தேர்வு செய்து கொடுத்தவன் இறைவன், அதனால் இது சரியாக தான் இருக்கும் இல்லையா? என்னை விட பேரறிவாளன் ஒருத்தன் இந்த பூமியில், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறான். அவன்தான் இதை தேர்ந்தெடுத்து கொடுக்குறான். எதைய? இந்த உடலை, இந்த முகத்தை, இந்த நிறத்தை, இந்த தாயை, இந்த தந்தையை, எல்லாத்தையும். அப்போ அவனுடைய தேர்வு சரியாகத்தான் இருக்கும் இல்லையா? அப்படி ஒரு புரிதல் நமக்கு வரணும். அப்போ முதல்ல என்னுடைய உடலை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உடலில் சிலது உங்களுக்கு பிடித்த மாதிரி இருக்கலாம், சிலது பிடிக்காத மாதிரி இருக்கலாம். இந்த பிடித்தது பிடிக்காததெல்லாம் நம்ம மனதில் இருக்கிற கண்டிஷன்ஸ். கருப்பாக இருந்தால் ஒரு சிலருக்கு பிடிக்காது, வெள்ளையாக இருந்தால் ஒரு சிலருக்கு பிடிக்கும். இது எல்லாத்துக்குமே அப்படி இருக்குன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. சிலருக்கு கருப்பாக இருந்தால் தான் பிடிக்கும், வெள்ளையாக இருந்தால் பிடிக்காது. இப்படியும் இருக்கிறாங்க. இது என்னன்னா, கருப்பு என்பது சரியான நிறம் அல்ல, வெள்ளை என்பது தான் சரியான நிறம் என்று சொல்லி சொல்லி வளர்க்கப்பட்டதால் நமக்கு அந்த நிறத்தை பிடிக்கிறது இல்லை. அப்போ இது ஒரு கண்டிஷன் மைண்டு. ஒரு சாமியை பிடிக்கும்னா இன்னொரு சாமியை பிடிக்காது. எங்கெல்லாம் விருப்பம் இருக்கிறதோ அங்கெல்லாம் வெறுப்பும் வந்துடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒன்றை விரும்பினால் நிச்சயமாக இன்னொன்றை நீங்கள் வெறுக்கத்தான் வேண்டும். அப்போது நம்ம மனம்தான் இந்த விருப்பு வெறுப்புக்கு காரணமாக இருக்குது. நாம் ஒருத்தரை ஏற்றுக்கொள்கிறோம், ஒருத்தரை ஏற்றுக்கொள்ளாததுக்கு காரணம் நம்முடைய மனம், மனதில் இருக்கிற பதிவுகள். இப்போ நம்ம நான்வெஜ் சாப்பிட்றது ஏற்கிறது இல்லை, வெஜ்ஜை ஏற்றுக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு நான்வெஜ் சாப்பிட்றது தப்பு என்று போதிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்கள பார்த்தா நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியறதில்லை அப்படின்னா, இதே நான்வெஜ் சாப்பிட்றவங்கள பார்த்தாங்கன்னா அக்செப்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க அது தவறு என்று புரிதல் இல்லை. உண்மையிலே இயற்கையோட சிஸ்டத்துக்கு அது தவறாக இருந்தாலும், பட் உங்கள் மனம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். அப்போ மனதை சரியாக பக்குவப்படுத்திட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை நமக்கு வந்துடும். அதான் உண்மையான ஞானம் என்று சொல்கிறார் புத்தர். Accept as it is is wisdom. உள்ளதை உள்ளவாறு அப்படியே ஏற்றுக்கொள்ளுதலே ஞானம் என்று சொல்ல. வேற ஒன்றுமே ஞானமே இல்லை. இந்த குணத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டா நீங்கள் ஞானி இல்லையா? அப்போது இது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு குணம், தன்மை. இதை நீங்கள் நம்ம நல்லா கடைபிடிச்சு கொண்டு வரணும். அதான் ஃபஸ்ட்டு நம்மளை நாமளே முதல்ல ஏற்றுக்கொள்கிறோமான்னு பாருங்கள். அதுக்கு அடுத்தது நம்முடைய உடல், நம்முடைய மனம், நம்மளோட கேரக்டர், நம்மகிட்ட இருக்கிற பொருளாதாரம், நமக்கு கிடைத்த உறவுகள், நமக்கு கிடைத்த கல்வி, நமக்கு கிடைத்த சமுதாயம், இங்கே இருக்கிற கலாச்சாரம், இன்னும் நம்ம உண்ணக்கூடிய உணவு, உடுத்துகின்ற உடை, இருக்கின்ற இருப்பிடம், எல்லாவற்றையும் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிந்தனை எடுத்து நீங்கள் செயல்படுத்தணும். நான் ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்கிறது உண்டு. எல்லாம் வல்ல இறையாற்றலே தான் எல்லாவற்றையும் நடத்தி கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், உங்களுக்கு துன்பம் இப்போ வருதுன்னா கூட அது இறையாற்றலுடைய செயல்பாடு தானே, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். அது நாம் ஏதோ செய்த தவறுக்கு கொடுத்த தண்டனையாகத்தான் இருக்கும் துன்பம். என்ன இந்த ஜென்மத்தில் நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஏற்றுக்கொள்கிறீங்க. உதாரணத்திற்கு நீங்கள் வெளியூர் போகிறீங்க, போகிறப்ப அங்கே ஏதாவது உணவு சாப்பிட்றீங்க, அது நீங்கள் தான் அந்த ஹோட்டலை தேர்ந்தெடுத்து போய் சாப்பிட்றீங்க. அப்போது அந்த உணவு உங்களுக்கு பொருந்தாமல் போய் வாந்தி வருது, உடல் ரொம்ப சிரமப்படுது, சரிங்களா? அப்போ நீங்கள் அதை பெருசாக ப்ளேம் பண்ணுறது இல்லை. நான் போய் சாப்பிட்டேன், அது இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிறதோட நிறுத்திக்கிறோம் இல்லையா?
அப்போ இது என்னென்னா, இது நானே செய்து ஒரு வினையால் எனக்கு வந்த ஒரு விளைவு. அப்போ எனக்கு தெரியுது, ஓ நான் தான் தப்பு பண்ணிட்டேன், அன்றைக்கி அங்கே போய் அந்த ஹோட்டலில் சாப்பிட்ருக்க கூடாது, சரி இனிமேல் நான் சரி ஆகணும், அதற்காக என்னுடைய உடல் இப்பொழுது என்னை சரிப்படுத்தி கொண்டிருக்கிறது, இந்த உடலுக்கு நான் நன்றி சொல்கிறேன், இந்த அனுபவமாக வைத்துக்கொண்டு இனிமேல் எங்கேயும் மேக்சிமம் ஹோட்டலில் சாப்பிட மாட்டேன், அப்படி சாப்பிட்டாலும் கவனமாக சாப்பிடுவோம் அப்படிங்கிற ஒரு படிப்பினை இதன் மூலமாக எனக்கு கிடைக்கிது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்கிறோம். புலம்ப வேண்டியதில்லை. புலம்பலில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு அர்த்தம். இதுதான் கான்செப்ட். நீங்கள் எதை பற்றியெல்லாம் புலம்புறீங்களோ, ஏன்னா வாழ்க்கை சரியில்லை, கணவர் சரியில்லை, மனைவி சரியில்லை, வாழ்க்கை துணை, குடும்பம், குழந்தை சரியில்லை, மாமியார் சரியில்லை, மருமகள் சரியில்லைன்னா அப்போ நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம். அவ்வளோதான் விஷயம். சரிங்களா? அப்போ அந்த விதத்தில் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுதல் தான் ஞானத்தினுடைய உச்சம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு, இதற்கு அடிப்படை நம்ம எல்லாவற்றையும் செய்வது இயற்கை, இறைவன், இறைநிலை, அந்த பேரறிவு தான் எல்லாவற்றையும் செய்கிறது என்று நாம் புரிந்து கொண்டோமானால் நிச்சயமாக என்ன ஆகும், நமக்கு அந்த தன்மை வந்து போயிடும் இல்லையா? சரிங்களா? அப்போ இறையாற்றல் தான் எல்லாத்தையும் செய்யுதுங்கிற ஒரு விழிப்புணர்வு நம்மக்கிட்ட இருக்கணும். ரெண்டாவது, எல்லாமே நம்முடைய கர்ம வினைக்காகத்தான் நடக்குது, வினைப்படி தான் நடக்குது. எல்லாம் வல்ல இறையாற்றல் அனைத்தையும் நடத்துகிறது. அது என்னுடைய கர்ம வினைப்படி நான் செய்த செயல்களினுடைய அடிப்படையில் நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டோமானால் அக்செப்டன்ஸ் தானாக வந்துடும். சரிங்களா? அப்போ எல்லோரையும் ஏற்றுக்கொள்வது, அதுவும் அவங்களுக்கான தன்மை அப்படியே ஏற்றுக்கொள்வது. ஒருத்தங்க நான் விரும்புகிற மாதிரி இருந்தால் ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு இயல்பான மனித மனோநிலை. சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறீங்க, சாப்பாடு செஞ்சு வச்சுருக்காங்க, உங்களுக்கு பிடிச்ச முருங்கைக்காய் சாம்பார் வச்சுருக்காங்க அப்படின்னா ஐ சூப்பர் அப்படின்னு உட்காந்து அக்செப்ட் பண்ணுறது ஈஸி, எல்லோரும் பண்ணிடுவாங்க. பட் அங்கே பாவக்காய் குழம்பு வச்சுருக்காங்க அப்படின்னா அதை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுதா? அது நிறைய பேருக்கு முடியாது. ஐயோ பாவக்காய் குழம்பா என்று கேட்கிறோம். ஆனால் எது ரொம்ப நல்லதுன்னா உடலுக்கு பாவக்காய் தான். ஆனால் அது உங்களுக்கு பிடிக்கிறது இல்லை, அப்போ அதை ஏற்றுக்கொள்வது இல்லை.
அப்படி நம்ம பல்வேறு விஷயங்களில் கண்டிஷன் வச்சிருக்கிறோம். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள இல்லையா? அதுக்கு தான் மகரிஷி அவங்க அந்த 16 காரணங்களை சொல்லியிருப்பாங்க. இதையெல்லாம் நீங்கள் சிந்திக்கணும். ஏற்புத்தன்மைன்னா சும்மா வந்துடாது, நீங்கள் சிந்திக்கணும். சரிங்களா? நீங்கள் சிந்தித்து இந்த ஏற்புத்தன்மை நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்து அதை அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி எடுக்கணும். எங்கெல்லாம் நம்ம புலம்புறமோ கஷ்டப்படுறோமோ அங்கெல்லாம் நமக்கு ஏற்புத்தன்மை இல்லை என்பதை புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்றதுக்கு சிந்திக்கணும். அதுக்கு தான் நான் சொன்னேன், ஒரு மனிதன் 16 காரணங்களால் உருவாக்கப்படுகிறான். அதை மகரிஷி சொல்லியிருக்காங்கல்ல, 16 காரணங்கள் ஒரு மனுஷனுக்கு. இந்த கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம் என்று 16 காரணம் ஒரு மனிதனை உருவாக்குகிறது நம்ம படிச்சிருக்கிறோம். மனிதர்கள் வேறுபாடு ஏன்? அப்போது அந்த மனிதன் இருக்கிற வேறுபாடின் காரணமாக அவன் அந்த குணத்தில், அந்த உடல் நலத்தில், அந்த அறிவின் உயர்வில், கீர்த்தியில் 7 சம்பத்துகளை பெற்றிருக்கிறான். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு ஏற்புத்தன்மை வந்துடும். இரண்டாவது, என்னுடைய கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி எல்லாம் நடக்கிறது அப்படிங்கிறதையும் நாம் புரிஞ்சுக்கணும். சரி, இந்த ரெண்டு அடிப்படையாக வைத்துக்கொண்டு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு பண்புக்கு வாங்க. டெய்லி நைட்டு உட்காந்து நீங்கள் உங்களிலிருந்து ஆரம்பித்து யார் யார்கிட்ட எதை எதை ஏற்றுக்கொள்ள முடியுது, எதை எதை ஏற்றுக்கொள்ள முடியலன்னு செக் பண்ணணும். செக் பண்ணி அந்த ஏற்றுக்கொள்ள முடியாததை சிந்தித்து நான் இனிமேல் இதை ஏற்றுக்கொள்கிறேன். நீங்கள் ஏற்றுக்கொண்டாலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சு. நல்லா தவம் பண்ணி சிந்தித்து செயல்படுத்துவோம். இந்த மாதம் உள்ளதை உள்ளவாறு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வது, எந்த இடத்துலையும் எதிர்பார்ப்பு இல்லை. சரிங்களா? அந்த தன்மைக்கு நம்ம வரணும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நிறைவு பண்ணிக்கலாம் அன்பர்களே. இன்னைக்கு காலையில் மீட்டிங் நடந்தது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். திங்கட்கிழமை காலை 10 to 11:30 நமக்கு. அது உங்களுக்கானதில்லை, மன்னிக்கணும்.